தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. மோசம் போகும் மக்களை பார்க்க மனசு பொறுக்கல. இது எயிட்டி டூல எழுதுந்து. திரைப்படமே உலகம் என்று திடமாய் நம்புது, தரைமட்டமாவதற்கு தடத்தை தேடுது. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. வேடம் போடும் வீணர் தம்மை வாழ்க என்குது, வேடம் போடும் வீணர் தம்மை வாழ்க என்குது. மக்கள் வாட்டம் போக்கும் திட்டம் காணும் வகை மறக்குது. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. சுயமரியாதை தத்துவம் தான் சூன்யமாகுது. சுயமரியாதை தத்துவம் தான் சூன்யமாகுது. தன்னையே அவமரியாதை செய்து கொள்ள அடம் பிடிக்குது. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியுது. தமிழ் தேசம் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் பொருந்துதான். ஆனா தமிழ்னா பாடும்போது தமிழ் தேசம் சொல்றோம். தமிழன் புகழ் வளர வேண்டும் என்றோ என்றே கலை வளர்த்தனர். கலை சென்னலை. தமிழன் புகை புகழ் வளர வேண்டும் என்றே கலை வளர்த்தனர். அந்தோ இன்று தருதலையாய் மாறும் வண்ணம் மடமை களை வளர்த்தது வளர்ந்ததே. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. அறிவார்ந்த ஆண்மையுடன் ஆண்டு வந்தது, அறிவார்ந்த ஆண்மையுடன் ஆண்டு வந்தது. இன்றோ அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அடங்க நினைக்குது. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. தடியெடுத்த பேர்களெல்லாம் தண்டல் காரணம், தடியெடுத்த பேர்களெல்லாம் தண்டல் காரணம். வீணர் கூட்டம் சேர்க்கும் பேர்களெல்லாம் கொள்கை தலைவனா. கூட்டம் சேர்க்கும் திறமை மட்டும் ஓட்டு பெறும் என்றால் இனி பாம்பு குரங்கு வித்தையாளனும் ஆட்சி செய்யலாம். தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. கவர்ச்சியான உடல் வேண்டும் தலைவருக்கென்றால், கவர்ச்சியான உடல் வேண்டும் தலைவருக்கென்றால் இனி இசைத்தட்டு நடனமாதும் தலைவராகலாம். தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே தோன்றினான், கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே தோன்றினான். இன்றோ கண்ணும் மண்ணும் தெரியாமல் கெட்டலைகிறான். தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. என்னவென்று சொல்வதெங்கள் மக்கள் போக்கினை, என்னவென்று சொல்வதெங்கள் மக்கள் போக்கினை. என்ன என்ன இதயமெல்லாம் எரிந்து வாடுதே. தமிழ் தேசம் போகும் திக்கு திசை எதுவும் புரியல. Nineteen eighty two two thousand twenty five.
கைதட்டலாம் சாருக்கு எல்லாரும்.
This is the mass mentality.
இது என்னைக்கும் வந்து
தனி மனிதனா நல்லவனா தான் இருக்கிறான். அந்த கும்பல் ஏறும்போது டிரான்ஸ்பார்மர் மேல கூட ஏறலான்றான், கரண்ட் கம்பி பிடிச்சி தொங்கலான்றான்.
எயிட்டி டூல எழுதுனது எயிட்டி டூல எழுதுனது இன்னைக்கும் வந்து அது கரெக்டாவே ஆப்டாவே இருக்காது.
எயிட்டி டூல எழுதுனது இது. இப்ப பார்த்தேன்
அதான் அது இன்னைக்கும் வந்து ஆப்டா இருக்காது.
இந்த பழைய நோட்டு புத்தகம், இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு.
Okay okay sir, okay.
Sir sir இந்த ரெண்டாவது முறை வாசிக்கிறாரு.
இன்னொரு இன்னொரு
என்னங்க
இன்னொரு இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு இதே தான் இருக்கும்.
இதுதான் இருக்குன்றீங்க. எல்லாத்துக்கும் இந்த மாஸ் மென்டாலிட்டி தான் காரணம். தனி மனிதனா ஒவ்வொருத்தரும் நல்லவன் தான்.